அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் ஜின்னு மந்திரம். ஜின்னு மந்திரம் தமிழ் மந்திரம் கிடையாது. இது ஒரு அரபு மந்திரம். இந்த மந்திரம் ரொம்ப மிக எளிய முறையாக செய்யலாம், அபாரமான பலனாக எதிர்பார்க்கலாம். அதாவது பல பேர் பல மந்திரவாதிகிட்ட போய் அவங்களுக்கு இருக்கிற ஏவலோ பில்லியோ சூனியமோ இல்லை செய்வனையோ இதை தீர்க்க முடியாது. பல பூசாரிகளை பார்த்துருப்பாங்க, பல மந்திரவாதிகளை பார்த்துருப்பாங்க. அவங்கள்ட்டெல்லாம் போய் தீர்க்க முடியாத இருக்கவங்களுக்கு இந்த மந்திரத்தை நான் சொன்னபடி அவங்க செஞ்சுக்கிட்டா இது எல்லா இதுவும் நல்ல விதமாக பயன்படும். அவங்களுக்கு உடல் உபாதைகள், முடக்கம் எது இருந்தாலும் சரியாகும். அதை சிலரை தொழிலை முடக்கி போட்டுருவாங்க, சிலர் உடம்பை முடக்கி போட்டுருவாங்க, சிலர் என்கிட்டயே இங்கேயே சொல்லியிருக்காங்க, உடம்புல மேலே முகத்தில் ஏறுது அப்படிம்பாங்க, காலில் ஒரு இது எதாவது ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, சிலர் முதுகில் ஏறிக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு இது ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, தூக்கம் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் இந்த நான் சொல்கிற முறையில் நீங்கள் செய்யும்போது ரொம்ப நல்ல ஒரு பலன் அளிக்கும். அந்த முறை என்ன அப்படின்னா, ஒரு 10 வாழைக்காய் வாங்கிக்கணும். வாங்கி துண்டு துண்டாக நறுக்கி அதை வெயிலில் காய போட்டு அதை பவுடராக்கி நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஒரு பொம்மை செஞ்சு வச்சுக்கணும். பொம்மை செஞ்சு வச்சு ஒரு 7 பத்தி பொருத்தி வச்சுக்கணும். அதுக்கடுத்து வாசனை திரவியம் அத்தரு இந்த மாதிரி ஏதாவது நல்ல நறுமணமுள்ள ஒரு பொருளை வச்சு திருக்க கருவாடு வச்சு இந்த மந்திரத்தை முதல்ல ஒரு மந்திரம் சொல்லியிருப்பேன். அந்த மந்திரத்தை ஒரு 21 தடவை சொல்லணும். அதுக்கடுத்து மூல மந்திரம் அப்படின்னு போட்டிருக்கேன். அந்த மந்திரம் 333 தடவை சொல்லணும். அப்படி சொல்லி வரும்போது இந்த ஒரு 10 நாள் இது சொன்னாலே எவ்வளோ பெரிய ஒரு ஏவலாக இருந்தாலும் சரி, தொழில் கட்டாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி உடம்பை முடக்கி போட்டுருவாங்க ஆளுகளை, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த தாயிட்ட அந்த 333 தடவை 10 நாள் சொல்லிட்டு இந்த இதில் எழுதியிருக்க மூல மந்திரத்தையே தகட்டில் எழுதி அவங்களுக்கு தாயித்தா போட்டு அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க நல்ல முறையில் நல்லாயிருவாங்க. எவ்வளவோ பணம் செலவழிச்சேன், ஆனால் வந்து ஒன்றும் பலன் இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட இந்த ஜின்னு மந்திரம் செய்யும்போது அபரிமிதமான பலன் ஏற்படும். எல்லார் வாழ்க்கையிலையும் இந்த சிலர் வந்து தொழில் செய்வாங்க, திடீர்னு முடக்கமாயிரும் அந்த தொழில். சிலர் வந்து அது எந்த துறையில் இருந்தாலும் முடக்கம்னு வந்துட்டாலே இந்த மந்திரத்தை சொன்னால் அதிலிருந்து விடுபடலாம். அவங்க எந்த தெய்வத்தை வச்சு ஏவல் செஞ்சிருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்கிறது மூலமாக அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இதை எல்லாரும் வந்து தாராளமாக செய்யலாம். இது மாந்திரியர் தான் செய்யணும்னு கிடையாது. இந்த மந்திரம் என்னன்னு பார்ப்போம். நவ் ரங் மங் ரங் யங் ரங் குவிய குவிய அகோர ஜின்னு சர்வ பூத பிரேத பிசாசுகளையும் சதா கோடிப்பட் அகோர் நசி நவ் உஷி சிவாய நசி மசி கண்டா நசி கட்டா நசி நம் நசி ஓம் படி சுவாக. இந்த மாதிரி ஒரு 21 தடவை இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லிட்டு இந்த மூல மந்திரம் அப்படின்னு இதுக்கு அடுத்து வருது. இந்த மந்திரத்தை ஒரு 333 தடவை சொல்லணும். யா சாஹியாத் தாஹிரு மின்ஹுல்லி ஹாபத்தின் ரூன் சிகி அப்படின்னு இந்த மந்திரத்தை 333 தடவை சொன்னால் எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மாந்திரிக கட்டாக இருந்தாலும் சரி, அறவே போகும். அதை எல்லாரும் செஞ்சு பயனடையுமாறு வேண்டிக்கிறேன். அதே போல் நான் வந்து சோழி பிரசன்னம் சொல்லித்தரேன். அதில் வந்து அவங்க எதுக்காக வேண்டி வந்தாங்க அப்படின்றத முழுமையாக சொல்லலாம். அவங்க வீடு எந்த திசையில் இருக்குது, எந்த தெருவில் இருக்குது, அந்த அப்படி அதை முதற்கொண்டு ரொம்ப தெளிவாக சொல்லலாம். இப்போ அவங்களுக்கு குழந்தை எத்தனை, அவங்க எதுக்காக வேண்டி வந்தாங்க, அவங்களுக்கு இப்போ தொழில் எப்படி இருக்குது அப்படின்றத ரொம்ப நல்ல முறையில் சொல்லக்கூடியது அந்த சோழி பிரசன்னம். இதை ஒவ்வொருத்தரும் கட்டாயம் கற்றுக்கிறக்கூடியது. அதனால் அதை ஃபோன் பண்ணி கேட்டு கற்றுக்கிறேன்னு அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அதே போல் ஒரு 200 பக்க புத்தகம் ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து எல்லா விதமான நல்ல காரியமும் இருக்குது. அது வேணுன்றவங்களும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. இந்த ஓலைச்சுவடியில் எல்லா விதமான நல்ல எந்திரங்கள் மந்திரங்கள் எல்லாமே இருக்குது. அதை கற்றுக்குறங்க. மிகவும் நன்றி.